Jailer 1 நல்ல ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கண்டதுனால ஜெயிலர் 2 படம் வந்து எடுக்கிறாங்க. அதுக்கான ப்ராசஸ் அந்த படப்பிடிப்புலாம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து சென்னையில் எடுத்தாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து கேரளால எடுக்கிறதுக்காக போய் ஷூட் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல ரஜினிகாந்த் அவர்கள் கேரளால வந்து ஷூட் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அங்க இருந்த பிரபல நடிகர்கள் இருக்கட்டும், இல்ல வந்துட்டு அங்க இருந்த அமைச்சர்கள் எல்லாருமே போயிட்டு ரஜினி அவர்களை மரியாதைக்குரிய விஷயமா பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம நேர்ல போய் அவரை போய் விசாரிச்சது மட்டும் இல்லாம ரஜினி அவர்கள் கேரளால என்ட்ரி ஆகும்போது அவருடைய ரசிகர்கள் வந்துட்டு ரெண்டு பக்கமும் நின்னு அவர் வந்துட்டு பூமலை எல்லாம் தூவி அவர் ரொம்ப அழகா வரவேற்று ரொம்ப நல்லாவே வந்துட்டு அந்த இடத்துல ஷூட்டிங் முடிஞ்சு அவர் ரிட்டர்ன் வந்துட்டு ஏர்போர்ட்ல வரும்போது அவர்கிட்ட வந்து கொஸ்டின் கேட்கறாங்க, படம் எப்படி இருக்கு, எப்படி வந்திருக்கு அப்படின்னு. ரொம்ப அற்புதமா வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயிலர் இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பட்டாளங்கள்லாம் வராங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணா, மிர்னா, யோகி பாபு இவங்கெல்லாம் போக கெஸ்ட்ரோலாம் மோகன்லால், சிவராஜ்குமார் சொல்லிட்டு அந்தந்த, அதாவது கேரளால இருந்து சூப்பர் ஸ்டார் மோகன்லால், கர்நாடகால இருந்து சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு ஆக்டர் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அந்த படத்தை எப்படி ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்திருந்தாங்களோ அதே மாதிரியான ஒரு பிரம்மாண்டத்தோட இந்த ஜெயிலர் 2 படம் வரும். ஸோ கண்டிப்பா வந்துட்டு பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்க, கதை ரொம்ப வித்தியாசமான கதை அப்படின்னு ரஜினி அவர்கள் சொன்னாங்க. அப்ப இருந்து அந்த பிரஸ் மீட்காரங்க வந்துட்டு அந்த கூலி படம் அது எப்படி வந்திருக்கு அப்படின்னு கேட்டப்போ கூலி படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிட்டாரு. ஸோ கூலி படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வசூல் ரீதியான ஒரு சிக்கல் வந்திருக்கு. என்னதான் தமிழ்நாட்டுல வந்து கூலி படத்துக்கு, அதாவது ரஜினி அவர்களுக்கு எவ்வளவு கோடி வந்து ரசிகர்கள் இருக்காங்கன்னு தெரியும், அவருடைய படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு போட்டியா வந்துட்டு யாரும் எந்த படமும் வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்டியும் வந்துட்டு ரஜினி அவருடைய படம் மட்டும்தான் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருக்கு. யாரும் வந்துட்டு இதுக்கு ஈக்குவலா படத்தை ரிலீஸ் பண்ண போறேன் அப்படின்னு யாரும் எதுவுமே சொல்லவே இல்லை. சோ இப்போ என்ன ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவருடைய படத்தோட எதிராக வந்துட்டு இன்னொரு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, வார் 2 படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. சோ ஜூனியர் என்டிஆர், ரித்திக் ரோஷன் இவங்க ரெண்டு பேர் நடிச்ச இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இருக்கு. இந்த படம் வந்துட்டு ஹிந்தி அண்ட் தெலுங்கு, தமிழ்னு சொல்லிட்டு 3 லாங்குவேஜ்லயும் ரிலீஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கிறதுனால ஜெயிலர் 2 இந்த படம் வந்துட்டு Telugu audience and Hindi audience இவங்க ரெண்டு பேரையுமே வந்துட்டு கவருமா அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இங்க தமிழ்ல வேணும்னா வந்துட்டு அதோட வெற்றிக்கான ஒரு போட்டியா யாருமே இல்லாதனால கண்டிப்பா அந்த படம் வந்துட்டு நல்ல ஒரு ஹிட்டை கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படலாம். பட் மற்ற அதர் ஸ்டேட்ல வந்துட்டு இந்த வார் 2 இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுறதுனால இந்த ஜெயிலர் படத்துக்கான வசூல் வந்துட்டு அடி வாங்குமோ அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஜெயிலர் 2 படத்துக்கான அந்த தியேட்டர் வந்துட்டு மத்த மாநிலங்கள்ல அவ்வளவா கிடைக்கலன்னு சொல்றாங்க. இப்பெல்லாம் படம் வர்றதை விட வெப் சீரிஸ் வர்றதா ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஸோ படம் 1-2 வந்தாலுமே வாரத்துக்கு ஒரு 3 வெப் சீரிஸாவது வந்துடுது. ஸோ பட நடிகர்களும் நடிகைகளும் இப்பெல்லாம் வெப் சீரிஸ்ல நடிக்கிறதுல தான் அந்த அளவுக்கு ஆர்வத்தை காட்டிட்டு வராங்க. அப்படி ஒன் ஆஃப் the heroine தான் யாருன்னு பாத்தீங்கன்னா தமன்னா அவர்கள். ஸோ ஒரு பக்கம் படங்கள்ல பிஸியா இருந்தாலுமே இன்னொரு பக்கம் வெப் சீரிஸ்ல அவங்க பயங்கரமா பிஸியா இருக்காங்க. அது போக நிறைய பாடல்களுக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க நிறைய அமௌண்ட் வந்துட்டு அவங்க சம்பளமா வாங்குறாங்க.
இப்படி வந்துட்டு பீக் ஹீரோயின்ஸ்ல இருக்கிறவங்க தான் தமன்னா அவங்க. இப்போ அவங்கள வந்துட்டு ஒரு விளம்பரத்துல பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சர்ச்சை எழும்பக்கூடிய அளவுக்கு அதை வந்து ஸ்டாப் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சோப் விளம்பரம், மைசூர் சாண்டல் சோப் விளம்பரம். சோ இவங்க வந்துட்டு கர்நாடக அரசின் மைசூர் சாண்டல் சோப்போட தூதராக வந்துட்டு தமன்னா அவங்களை நியமிச்சிருந்தாங்க. இதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா 6.2 கோடி வரைக்கும் வந்துட்டு அவங்க சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. 2 வருஷத்துக்கு சம்பளம் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இப்போ என்ன ஒரு இஷ்யூ ஆகியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்நாடகால இல்லாத ஹீரோவா, கர்நாடகால இல்லாத ஹீரோயினா இவங்க எதுக்கு இந்த சோப்புக்கு வந்துட்டு தூதரா இருக்கணும் அப்படின்னு அங்க ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காங்க. சோ இதுக்கப்புறமா அவங்க வந்துட்டு அந்த சோப்புக்கான விளம்பரத்தை அவங்க பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. தக் லைஃப் மூவிக்கான ப்ரொமோஷன்ஸ்லாம் இப்போ ரொம்ப விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. சோ எல்லாருமே வந்துட்டு அந்த படத்துக்கான ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப வருஷங்கள் கழிச்சு மணிரத்னம் அவர்களும் அண்ட் கமலஹாசன் அவர்களும் இணைந்து வந்துட்டு ஒரு படத்தை வந்து பண்றாங்கன்னு போது அதோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாகிறதுக்கு மட்டும் இல்லாம படக்குழுவினரும் அந்த ப்ரொமோஷனுக்கு ரொம்ப ஈடுபட்டு அதுக்கான ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அப்படி இந்த பட ப்ரொமோஷன்ஸ்ல வந்துட்டு கமலஹாசன் அவர்கிட்ட வந்துட்டு ஆங்கரிங் பண்றவங்க வந்து கேக்குறாங்க, நீங்க இதுக்கப்புறம் படங்கள் பண்ண மாட்டீங்களா, ஏன்னா உங்களுக்கு படங்களுக்கு இருந்து ஓய்வு எடுக்கிற ஐடியா இருக்கா அப்படின்னு அதை கேட்டதுக்கு அவர் சொல்லியிருந்தாரு, என்னைக்குமே இருந்தது இல்லை. ஏன்னா படம்ன்றது ஒரு படமா பாக்குறதை விட அது வந்துட்டு சமூகத்துல இருக்கிற அந்த குற்றங்களை எடுத்து சொல்ற ஒரு விதமா தான் நம்ம பார்க்கணும். சோ அப்படி இருக்கும்போது என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த சமூகத்துல என்ன மாதிரியான ஒரு நல்ல கதைகளை வந்து கொடுக்க முடியுமோ அந்த மாதிரியான கதைகளை நான் கண்டிப்பா கொடுத்துட்டு இருப்பேன். அதுவும் இல்லாம ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த படம் வந்து சமூகத்துல பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படியான படங்களை இயக்கக்கூடிய அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு இருக்கும்போது நான் கண்டிப்பா இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டில இருந்து நான் விலக மாட்டேன், என்னைக்குமே நான் படம் பண்ணிக்கிட்டு இருப்பேன்ற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது போக இப்போ வந்துட்டு த்ரிஷா அவங்களுடைய சுகர் பேபி பாடல் வந்துட்டு ரிலீஸ் ஆகியிருக்கு. அந்த ரிலீஸ் ஆகணும் போது எல்லாருமே வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆனாங்க. அதுவும் இல்லாம த்ரிஷா அவர்களே சொல்லியிருந்தாங்க, நீங்க இதுக்கு முன்னாடி பொன்னியின் செல்வத்துல பாத்திருந்த அந்த கேரக்டருக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு கேரக்டர் தான் நான் இப்போ பண்ண போறேன். சோ இந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகும்போது என்னோட கேரக்டர் வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு கேரக்டரா இருக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. மணிரத்னம் அவரும் சொல்லியிருந்தாரு, இந்த கதையை நான் வந்துட்டு த்ரிஷா அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டாங்க, கண்டிப்பா இந்த ரோலை நான் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க புடிச்சு பண்ணியிருந்தாங்க. சோ இந்த நாயகன் படம் வந்துட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா எந்த அளவுக்கு ஒரு பெரிய வரவேற்பு கொடுத்துச்சோ அதே அளவுக்கான வரவேற்பு வந்துட்டு இந்த தக் லைஃப் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு கமல்ஹாசன் அவர்களும் சொல்லியிருக்காங்க. சோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஜூன் 5 வந்துட்டு தக் லைஃப் வந்து ரிலீஸ் ஆக போகுது. நீங்க யார் யாரெல்லாம் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சோ இப்போ இன்னொரு நியூஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஜித் மாதிரியே வந்துட்டு சிம்புவும் ஒரு கேரக்டர் எடுத்து பண்ண போறதா ஒரு நியூஸ் வந்துட்டு வந்திருக்கு. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் இந்த படத்தோட இயக்குனர் தேசிங்கோ அவர் வந்துட்டு சிம்புவுடைய அடுத்த படத்தை இயக்க போறதா ஒரு தகவல் வந்திருந்தது. அதுவும் இல்லாம கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் வந்துட்டு ரிலீஸ் ஆகும்போது பெருசா எந்த ப்ரொமோஷனும் பண்ணாம இருந்தாலுமே அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லாராலையும் பயங்கரமா வரவேற்கப்பட்டுச்சு. கதை ரீதியாவும் சரி, அந்த படத்துல இருந்த பாடல்கள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை கண்டுச்சுன்னே சொல்லலாம். சோ கண்டிப்பா வந்துட்டு சிம்பு அவர்கள் நடிக்க போற இந்த படத்துக்கும் வந்துட்டு பெரிய ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ஒரு நியூஸ் என்ன வந்து ரிலீஸ் ஆகிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரலாறு படத்துல அஜித் அவர்கள் எப்படி ஒரு லேடி மாதிரி அவர் பிஹேவ் பண்ணி ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாரோ அதே மாதிரியான ஒரு கேரக்டர் வந்துட்டு சிம்பு அவர்கள் பண்ண போறதா வந்துட்டு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம லாக்டவுன் பீரியடுக்கு அப்புறமா வந்துட்டு அவர் படங்கள்ல ரொம்பவே ஈடுபாடா இருந்தது மட்டும் இல்லாம அவரோட உடல் எடையை வேற ரொம்பவே கம்மி பண்ணியிருக்காரு. வரலாறு படத்துலயும் வந்துட்டு எப்படி வந்துட்டு அஜித் அவர்களும் உடல் எடை கம்மி பண்ணி அந்த ஒரு ரோலை பண்ணாங்களோ அதே மாதிரியான ஒரு ரோலை தான் வந்துட்டு சிம்பு அவர்கள் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சினிமால வந்துட்டு ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு. பிரபாஸ் அவர்கள் நடிக்கிற இந்த ஸ்பிரிட் படம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்போட இருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப பிரம்மாண்டமா அந்த படத்துக்கான ஒரு ஈடுபாடோட எல்லாருமே வந்துட்டு அதை செயல்பட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்துட்டு அந்த படத்துல இருந்து தீபிகா அவர்கள் வந்து விலகி இருக்காங்க. சம்பளம் பத்தல, இந்த சம்பளத்துக்கு நான் ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ரீசன்னால இந்த படத்துல இருந்து அவங்க விலகி இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிரபாஸ் அவர்கள் கொடுத்த கல்கி 2898 இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரபாஸ் அவர்கள் கூட தீபிகா படுகோன் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்துட்டு இங்க தமிழ்நாட்டுல தோல்வியை கண்டாலுமே மத்த ஸ்டேட்ல எல்லாம் ஓரளவு கலெக்ஷனை கண்டுச்சுனே சொல்லலாம். இந்த படத்துக்கு அப்புறமா தொடர்ந்து வந்துட்டு இதே மாதிரி ஒரு ஹீரோயின் ஃபுல் ரோலா வந்துட்டு தீபிகா படுகோன் அவர்கள் பிரபாஸ் அவர் கூட நடிக்கிறதா இருந்த இந்த நேரத்துல வந்துட்டு சம்பளம் பத்தல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விலகி இருக்கிறது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு அடுத்ததா வந்துட்டு எந்த ஹீரோயினையா வந்து போடலாம் அப்படின்னு அந்த படக்குழு யோசிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ருக்மணி வசந்த் அவங்களதான் வந்துட்டு யோசிச்சிருக்காங்க. இப்போ வந்துட்டு ஏஸ் படத்துலயா இருக்கட்டும் இல்ல வந்துட்டு மதராசி படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க தான் ஹீரோயினியா வந்துட்டு நடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்தடுத்த படங்களும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கைவசம் வச்சிருக்காங்க. இப்போ பிரபாஸ் படத்துக்கான நடிக்கலாமா வேணாமான்ற ஒரு பேச்சுவார்த்தை வந்துட்டு அங்க போய்கிட்டு இருக்கு. தொடர்ந்து வெயிட் பண்ணி பார்ப்போம் அவங்க வந்து நடிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கான சினிமா நியூஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரியான சினிமா நியூஸ்க்கு thiraikural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.